Hi hello friends, welcome to Saranyas Collections. ஒரு அழகான மைக்ரோ பிளேட்டட் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன்ஸ், ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் கலெக்ஷன்ஸ் இது. கம்மியான ப்ரைஸஸில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல்ஸ் கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸஸ்லாம் கொடுக்க போகிறோம். ஒரு சில ஃபார்மிங் ஐட்டம்ஸும் இருக்குது. இந்த மாதிரி ஃபார்மிங் நெக்லஸஸும் கொடுக்க போகிறோம். அதுவுமே வந்து ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் வரும். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே fast moving collections, limited stock மட்டும் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரியும் அவைலபிள் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு லக்ஷ்மி அம்மன் நெக்லஸ் தான். இந்த மாதிரி லக்ஷ்மி அம்மன் மைக்ரோ பிளேட்டடில் வரக்கூடிய மாடல்ஸ். இதுக்கு வந்து பேக் செயினோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா இந்த செயின் பேட்டர்ன் மட்டும் மாறி வரும். எந்த செயின் பேட்டர்ன் அவைலபிள் இருக்கோ அதை சென்ட் பண்ணிடுவாங்க. ஜஸ்ட் 299 மட்டும் தான், 299 ப்ளஸ். அதுலேயே லக்ஷ்மி அம்மன் வேண்டான்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் புக் பண்ணிக்கலாம். ஃப்ளவர் டைப்பில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு pattern. Just 299 plus shipping, 299 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதுலேயே ஏடி ஸ்டோன்ஸ் வச்சு வரக்கூடிய மாடல். சூப்பரான ஒரு பேட்டர்ன். பேக் சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி பட்டை செயின் வந்துடும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மாடல். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணிக்கலாம். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வியர் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப budget friendly collections. Just 299 மட்டும்தான். பெஸ்ட்டு ப்ரைஸு 399 கொடுத்துட்ருந்தோம். இதில் வந்து ஒரு 5-6 பீஸ் மட்டும்தான் இருக்குது. Just 299 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அழகான ஃப்ளவர் நெக்லஸ். இதுவுமே ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்க போகிறேன். ஜஸ்ட் 450 ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு 5-5 பீஸ் மட்டும்தான் இதில் இருக்குது. எக்ஸ்ட்ரா பீசஸ் கிடையாது. ஒரு 100 பீஸ் மேலே வந்துச்சு, ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதனால ஒரு சூப்பரான ஆஃபர் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. 450 இதோட ஆக்சுவல் ப்ரைஸு. கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 299 மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே சிம்பிளாக நீட்டாக வரக்கூடிய collections. Just 299 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோன்ஸில் வரக்கூடிய ஃபுல்லாகவே ஒரு கொடி பேட்டர்ன் மாதிரி கட்டிங்கில் வரக்கூடிய அழகான ஒரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன், அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்கள், இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரெண்டிங்காக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா just 299 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஃபார்மிங். இது ஃபார்மிங்கில் வரக்கூடிய சூப்பரான ஒரு ஐட்டம். ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா பீசஸ் கிடையாது. இதோட ப்ரைஸும் 590 ப்ளஸ் ஷிப்பிங், 590 ப்ளஸ் ஷிப்பிங். Next model பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் ஸ்டோன் அட்டிகை, ஃபுல் ஒயிட்டில் வரக்கூடிய அழகான ஒரு அட்டிகை பேட்டர்ன். இதுவுமே நல்ல ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ஒரு டிமாண்டடான ஒரு கலெக்ஷன். 590 இதோட ஆக்சுவல் ப்ரைஸு. ஒரு 4 பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. Just 490 plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா அழகான peacock pattern multi colour stone ஒர்க்கில் சூப்பரான ஒரு மாடலுங்க. இல்லை ஹார்ட் அண்ட் பேட்டர்ன் செயினோட வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஒரு அழகான ஒரு model, just 590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஐம்பொன் அட்டிகை தான். ஃபாஸ்ட் மூவிங் டிசைன் இது. சூப்பரான ஒரு டிசைனு, ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுலேயுமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஒரு 5 பீசஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் அழகான ஒரு நெக்லஸ் மாடல் தான். வித் பேக் செயினோட வந்துடும். சூப்பரான ஒரு ஐட்டம்ல. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். லீக் பேட்டர்னில் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸில் வந்துடும். 490 plus shipping. Next பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மேங்கோ டிசைன் தான். மேங்கோ நெக்லஸ் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஐட்டம். ஃபார்மிங்கில் வந்துடும். இது மைக்ரோ பிளேட்டட் கிடையாது. ஃபார்மிங்கில் வரக்கூடிய ஒரு அழகான ஒரு பேட்டர்ன் வித் பேக் செயின் வந்துடும். ஜஸ்ட் 590 ப்ளஸ் ஷிப்பிங், 590 plus shipping. இதில் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் வந்து 3 டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அந்த டிசைன்ஸ் மட்டும் லைட்டாக சேஞ்சஸ் ஆகி வரும். 590 ப்ளஸ் ஷிப்பிங். சேம் அதுலேயே பார்த்தீங்கன்னா இது இன்னொரு டிசைன். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு collections, just 590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அந்த மேங்கோ வந்து கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக வரும். ஃபார்மிங்கில் வரக்கூடிய கொஞ்சம் பிக் சைஸ் மேங்கோஸ் இது. Just 690 plus shipping, 690 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லீஃப் பேட்டர்னில் கட்டிங்கில் வரக்கூடிய மாடல். இதோட price just 790 plus shipping. ஃபார்மிங்கில் வரக்கூடிய சூப்பரான ஒரு ஐட்டம். அப்படியே ப்ரீமியம் குவாலிட்டி. இது எல்லாமே அப்படியே அச்சசல் தங்க மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இன்னொரு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா முல்லை அரும்பு மாதிரி வரக்கூடிய பேட்டர்ன். சூப்பரான ஒரு item, just 790 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒயிட் ஸ்டோன் வச்சு வரக்கூடிய ஒரு அழகான ஒரு பேட்டர்ன். ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது, எக்ஸ்ட்ரா பீசஸ் கிடையாது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 790 மட்டும்தான். சூப்பரான ஒரு piece, just 790 plus shipping. Next ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஒரு நெக்லஸ் தான். இந்த மாதிரி அரும்பு வச்சு வரக்கூடிய அழகான ஒரு நெக்லஸ், கோல்டன் ரெப்ளிகா மாடல் இது. 790 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் ஒரு அழகான ரவுண்ட் பட்டன் பெண்டன்ட்டில் வரக்கூடிய அழகான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 790 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பீக்கா கூட வரக்கூடிய சூப்பரான ஒரு பேட்டர்ன். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்து ஃபார்மிங்கில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மாடல். இந்த மாதிரி பட்டை செயினில் எஸ் பட்டன் கட்டிங்கோடு வந்துடும். சூப்பரான ஒரு pattern, just 899 plus shipping, 899 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் ஒரு அழகான ஒரு pattern, multi colour stone work வந்துடும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். ஃபார்மிங்கில் அப்படியே அச்சசல் தங்க மாதிரியே வரக்கூடிய மாடல். ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. 590 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி ஏடி ஸ்டோன்ஸ் அண்ட் கெம்ப் ஸ்டோன்ஸோடு வரக்கூடிய அழகான ஒரு ஃபார்மிங் நெக்லஸ். ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோனோட வந்துடும். ஃபார்மிங் நெக்லஸ் இதெல்லாமே ஜஸ்ட் 690 ப்ளஸ் ஷிப்பிங். இது எல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும் தான் இருக்குது. அதனால 50% ஆஃபரில் கொடுத்துருக்கேன். எல்லாமே 1200, 1300க்கு மேலே வரக்கூடிய பீசஸ் எல்லாமே 50% ஆஃபரில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபுல் ஸ்டோன் பாருங்கள், ஃபுல்லாக ஸ்டோன்ஸில் வரக்கூடிய ஒரு அழகான ஒரு பேட்டர்ன். ஜஸ்ட் 790 மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டோன் ஐட்டம் தான். இந்த மாதிரி கட்டிங்கில் வரக்கூடிய அழகான ஒரு ஃபுல் ஸ்டோன் ஐட்டம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட price 950 plus shipping, 50% offer. Next one model பார்த்தீங்கன்னா 1 கிராம் ஃபார்மிங்கில் சூப்பரான ஒரு ஐட்டம், கிராண்டான ஒரு நெக்லஸ். சோக்கர் டைப்பை நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். நெக்லஸ் மட்டும் நல்லா கிராண்டாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு item. Just 1200 plus shipping, 1200 plus shipping. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லா டிசைன்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ், ரெண்டு பீஸ், மூணு பீஸ் இந்த மாதிரி தான் இருக்குது. அதனால சூப்பரான ஆஃபரில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.